திருச்செந்தூரில் யாசகம் பெற்று வந்தவரை கத்தியால் குத்திய சமையல் மாஸ்டருக்கு பத்து ஆண்டுகள் கடுங்காவல் சிறை. உதவி பேராசிரியரை கத்தியால் வெட்டி பணம் நகை கொள்ளையடித்து சென்றவருக்கு ஏழு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை. திருச்செந்தூர் நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பைரவர் கோவில் முன்பு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முன்பகை காரணமாக யாசகம் பெற்று வந்த வெங்கடேஷ் என்பவரை கத்தியால் எட்டு இடங்களில் குத்திய வழக்கில் தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த சமையல் மாஸ்டர் சுரேஷ் என்பவர் கைது செய்யப்பட்டார். அதன் பின்னர் வழக்கு திருச்செந்தூர் நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இந்த நிலையில் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட சமையல் மாஸ்டர் சுரேஷுக்கு பத்து ஆண்டு கடுங்காவல் தண்டனை மற்றும் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதித்து திருச்செந்தூர் உதவி அமர்வு நீதிமன்ற நீதிபதி செல்வபாண்டி உத்தரவிட்டார். அதேபோல திருச்செந்தூரில் உள்ள குமாரபுரத்தில் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஓய்வு பெற்ற கல்லூரி உதவி பேராசிரியை சூரியகலா என்பவரை வீடு புகுந்து அரிவாளால் வெட்டி பணம் நகையை கொள்ளையடித்து சென்ற வழக்கில் சங்கரன் என்ற சங்கரேஸ்வரன் என்பவர் கைது செய்யப்பட்டு விசாரணை நடந்து வந்தது. இருபத்தி ஓரு ஆண்டுகள் கழித்து இன்று சங்கரன் என்கிற சங்கரேஸ்வரனுக்கு ஏழு ஆண்டு கடுங்காவல் சிறை தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து திருச்செந்தூர் உதவி அமர்வு நீதிமன்ற நீதிபதி சங்கரபாண்டி தீர்ப்பளித்தார்.